ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்ததன் பிறகு இந்த நாட்டின் கொலை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள் மக்களை கொன்றவர்கள் வேறு யாரும் அல்ல ஐக்கிய தேசிய கட்சியாகும் இந்த ரணில் விக்ரமசிங் கட்சியாக இந்த நாட்டினுடைய விற்கிவினைவாதம் ஆயுத போராட்டம் முன்னோக்கி செல்வதற்கான உந்து சக்தியாக இருந்த எண்பத்தி மூணாம் ஆண்டு துளை கலவரத்தை செய்த பாவிகள் இன்று வந்து கொக்கரிக்கின்றார்கள் இந்த சபையில் இருந்து கொண்டு தாங்கள் மோ புனிதர்களாக மாறிவிட்டோம் என்று மன்னித்துக் கொள்ள வேண்டும் எங்களுடைய கபிரத்ன பெண் உறுப்பினர் அவர்கள் மிகவும் அதாவது செலவு திட்டத்தின் பொழுது மிகவும் ஆரோக்கியமான உரையாடல்கள் முன்வைப்பார்கள் என்று பார்க்கின்ற போது இவர்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டின் கொலை பட்டியல் கொலை கலாச்சாரத்தை பற்றியே பேசுகின்ற நபர்களாக இருக்கின்றவர்களாகவே இருக்கின்றார்கள் அந்த நபர்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் என்னவென்றால் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்ததன் பிறகு இந்த நாட்டின் கொலை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள் மக்களை கொன்றவர்கள் வேறு யாரும் அல்ல ஐக்கிய தேசிய கட்சியாகும் இந்த ரணில் விக்ரமசிங்காவின் கட்சியாகும் அந்த வகையில் தேடி பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய மக்களை கொலை செய்தவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிய வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாட்டின் கலவரத்தை தூண்டியவர்கள் என்பது உங்களுக்கு தெரிய வரும் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவசர கால சட்டம் பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டில் நீளங்குபகுதிகளை படுகொலை செய்கின்ற படுகொலை கலாச்சாரத்தை சித்திரவதை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள் யார் என்பது வேறு யாருமல்ல உங்கள் உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களார் எோருக்கும் தெரியும் ஆண்டு உலகத்தை எரித்து காம்பலாக்கி தொண்ணூத்தி நாலாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் யார் என்றால் வேறு யாருமல்ல உறுப்பினர்களை இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இன்று சொல்லுகின்றார்கள் எங்களை பார்த்து கொலைக்கார்கள் அவ்வகாறு அன்று அவ்வாறான நிலைமைகள் போது உங்களுக்கு எந்தோருக்குமே தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இருபத்தி மூணாம் திகதிகளில் சிறைச்சாலையில் இருந்த சிறைச்சாலையில் இருந்த குட்டி மணி ஜெகநாதன் அவர்களை போன்றவர்களை அவர்களுடைய கண்களை தோண்டி எடுத்து ஐம்பத்தி மூன்று கைதிகளை கொண்டவர்கள் வேறு யாருமல்ல இந்த கடைக்கணத்தை புரிந்த அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தன் அவருடைய அரசாங்கமாகும் அந்த வகையில் அதாவது இந்த வாதம் ஆயுத போராட்டம் முன்னோக்கி செல்வதற்கான உந்து சக்தியாக இருந்த மூணாம் ஆண்டு துளை கலவரத்தை செய்த பாவிகள் இன்று வந்து கொக்கரிக்கின்றார்கள் இந்த சபையில் இருந்து கொண்டு தாங்கள் இன்னமும் புனிதர்களாக மாறிவிட்டோம் என்று மன்னித்துக் கொள்ள வேண்டும் கௌரவ பிரதீஷ் சபாநாயகர் அவர்களே விசேடமாக இன்று நான் விசேடமாக நான் பேச இருந்த பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன அந்த பல்வேறு விடயங்கள் பேசுவதெல்லாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது இந்த இந்த மேடையிலே எங்கள் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுக்களை நாங்கள் பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஆம் ஆண்டு காலகட்டங்களில் லட்சக்கணக்கானவர்களை சித்திரவதை செய்து கொண்டவர்கள் சித்திரவதை செய்து ருசித்தவர்கள் அதை பார்த்து விசுக்கி அடித்தவன் தான் இன்றைய நரித்தனமான நபர்களும் கூட இருக்கின்றார்கள் அந்த நரித்தனமான நண்பர்களிடமும் ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும் அந்த வகையில் விசேடமாக கௌரவ உறுப்பினர்களே இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் விசேடமாக நான் இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த அபிவிருத்தி அபிவிருத்தி என்று பற்றி அபிவிருத்தியை பற்றி பேசுகின்ற போது வடகிழக்கு அபிவிருத்தி என்பது மிகவும் முக்கியமானது ஏனென்று நான்கு முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த யுகத்தின் பொழுது சகலதையும் இழந்த மக்கள் அபிவிருத்தியும் இழந்த மக்கள் அந்த அபிவிருத்தி இழந்த மக்களுக்கு நாங்கள் அபிவிருத்தியை பெற்று கொடுப்பது எப்படி என்கின்ற போதே இன்றைக்கு நான் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் விஷேடமாக இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு முன்பு எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள் இந்த நாட்டில் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து அதன் மூலமாக இந்த நாட்டின் அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்கப்பட வேண்டும் அதில் விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விசேடமாக இன்றைக்கு நாங்கள் வடகை திட்டமிழ முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் அந்த வகையில் குறிக்கட்டுவாழ் பாலத்தை புனரமைப்பதற்கான இல்லாது போயிருக்கின்றது எழுப்புவதற்கான செயற்பாடு அதே போன்று ஒட்டு சுற்றால் பிரதேசத்தில் இருக்கின்ற ஓட்டு தொழிற்சாலையை மீள புனரமைத்திருக்கின்றோம் கடந்த வாரத்தில் அதை திறந்து வைத்திருக்கின்றோம் அது மாற்றமலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி உப்புளத்தை மீள திறந்து வைத்து அது மாற்றம் குறுஞ்சா தீவு என்கின்ற பழத்தை மீள புனரமைப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் தொழில் வளையம் ஒன்றை உருவாக்குவதற்கு அதற்கான ஏற்பாடுகள் முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் முல்ச்சிவி மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள் இருபதுக்கு அதிகமான புதிய முதலீட்டாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் வந்து தாங்கள் நிச்சயமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை கற்று எழுப்புகின்றோம் என்று உத்தரவாதத்தை சந்திருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல பரிசுத்துறை அதே போன்ற விசேடமாக விசேடமாக தெரியும் இன்றைக்கு எங்களுடைய விஷேடமாக அந்த பரிசுத்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரை பிரதேசம் இன்றைக்கு முக்கியமாக அளிக்கப்பட்டிருக்கின்றது ஒழிக்கப்பட்டிருக்கின்றது அந்த பிரதேசத்தை நீள கட்டி எழுப்புகின்ற நடவடிக்கைக்கு அங்கு இருக்கின்ற தமிழ் தோழர்கள் அது மாத்திரமல்ல தமிழர்கள் பல தமிழர்கள் முன் வந்திருக்கின்றார்கள் தாங்கள் தாங்க இல்லாது போயிருக்கின்ற இந்த கடற்கரை பிரதேசத்தை கட்டி எழுப்புவதற்கு தாங்களே நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம் என்று அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு விஷேடமாக பருத்துதுர் பிரதேசத்தில் இருக்கின்றேன் கரையோர பிரதேசமான அந்த விகுதியை புனரமைப்பதற்காக இது நாள் வரைக்கும் வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்க மாட்டார்கள் ஏனென்றால் அந்த பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று ஆனால் இந்த முறை விசேடமாக இன்றைக்கு தெரிந்திருக்கல் அமைச்சின் கீழ் விசேடமாக எங்களுடைய அமைச்சரின் கீழ் புனரமைக்கப்படுகின்ற இன்றைக்கு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அடிச்சமான வேலைகளை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம் அவ்வாறான வேலைகள் செய்கின்ற போது ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து அவர்களுக்கு வேறு விதமான விமர்சனங்கள் எதுவுமே கிடையாது அதனால பார்த்து ஊலையிடுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள் அந்த ஊழகளைக் கண்டு நாங்கள் ஒதுங்க போவதில்லை ஏனென்றால் மக்களான எங்களுடைய நேற்றும் கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எங்களுடைய வேட்புமனுக்கள் முன் வச்சிருக்கின்றோம் எந்த ஒரு நபரும் நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு வேற்றுமண் பாத்திரம் என்றால் வேறு தேசிய மக்கள் சக்தியின் வேற்றுமனு மாத்திரமே அதனால் இம்முறையும் வாழ்காணத்தில் நாங்கள் வெற்றி வெற்றி கொடியை நாட்டப்போவது தவிர்க்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு அந்த அந்த மக்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நினைத்துகின்றேன் நன்றி வணக்கம்